Chanakya International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact 7338824242.
அமெரிக்க பன்னாட்டு நுகர்வோர் பொருள் தயாரிப்பு நிறுவனமான Johnson and Johnson தயாரித்த குழந்தைகள் பவுடரில் புற்றுநோயை ஏற்படுத்தும் ஆஸ்பெஸ்டோஸ் துகள்கள் உள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதையடுத்து அந்நிறுவனம் பிரிட்டனில் வழக்கை எதிர்கொண்டு வருகிறது. டால்கம் பவுடர் தயாரிக்க பயன்படும் டால்க் எனும் கனிமம் இயற்கையாக ஆஸ்பெஸ்டோஸ் படிமங்களின் அருகில் காணப்படுகிறது வழக்கம். இதனால் தோண்டுதல் நேரத்தில் ஆஸ்பெஸ்டோஸ் துகள்கள் கலப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. போதிய சுத்திகரிப்பின்றி இத்துகள்கள் பவுடரில் கலந்தால் மனிதர்களுக்கு புற்றுநோய் ஆபத்தை ஏற்படுத்தும் என மருத்துவ நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். 1960ஆம் ஆண்டிலிருந்தே Johnson and Johnson தயாரிப்புகளில் ஆஸ்பெஸ்டோஸ் துகள்கள் இருப்பது கண்டறியப்பட்டதாக கூறப்படுகிறது. இருந்தபோதும் நிறுவனம் எந்த எச்சரிக்கையும் விடுக்காமல் தன் தயாரிப்பு பாதுகாப்பானது என விளம்பரப்படுத்தி சந்தைப்படுத்தி வந்ததாக வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. 1973இல் கூட பவுடரில் பாதிப்பை ஏற்படுத்தும் சிறிய தடயங்கள் கண்டறியப்பட்டதாக வழக்கறிஞர்கள் குறிப்பிடுகின்றனர். தற்போது பிரிட்டனில் தொடரப்பட்ட வழக்கில் சுமார் 3000 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதேபோல் அமெரிக்காவில் இதுபோன்ற தொடரப்பட்ட வழக்குகளில் 67,000த்திற்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனிடையே Johnson and Johnson நிறுவனம் குற்றச்சாட்டுகளை முழுமையாக மறுத்துள்ளது. தங்களின் தயாரிப்புகளில் ஒருபோதும் ஆஸ்பெஸ்டோஸ் துகள்கள் சேர்க்கப்படவில்லை என்றும் புற்றுநோய் ஏற்படுத்தியதாக எந்த ஆதாரமும் இல்லை என்றும் நிறுவனம் விளக்கம் அளித்துள்ளது. சட்ட மற்றும் நுகர்வோர் அழுத்தங்கள் காரணமாக Johnson and Johnson நிறுவனம் 2020ஆம் ஆண்டு அமெரிக்காவில், மேலும் 2023ஆம் ஆண்டு பிரிட்டன் உள்ளிட்ட பல நாடுகளில் டால்க் அடிப்படையிலான குழந்தைகள் பவுடர் விற்பனையை நிறுத்தியது. இதற்கு பதிலாக சோளமாவு அடிப்படையிலான மாற்று தயாரிப்பை அறிமுகப்படுத்தியுள்ளது. பிரிட்டன் வழக்கு இந்த நிறுவனத்தின் மீது உலகளாவிய விவாதத்தை அதிகரித்துள்ளது.